ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது K V V Multitech Services Bargur main ரோட்டில் நமது கடை இருக்குது. நம்ம அந்த கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் அதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து ஐந்தாவது benifit இது என்னென்னா, இது வந்து முழுக்க முழுக்க லேடிஸ்க்கு யூஸ் ஆகுது, பயன்படுது. லேடிஸ் மேலே இந்த கார்டு வந்து பதிவு பண்ணியிருந்தால் தான் இந்த benifit வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அது என்ன பெனிஃபிட்னா, மகப்பேறு உதவித்தொகைகள். மகப்பேறு உதவித்தொகைன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு குழந்தைங்களுக்கு benifit கிடைக்குது. ஒரு குழந்தைக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் தராங்க, ரெண்டாவது குழந்தைக்கும் பதினெட்டாயிரம் ரூபாய் தராங்க. இதில் வந்து ஒரு வேளை அபார்ஷன் ஆயிடுச்சுனாலும், ஃபஸ்ட்டு ரெண்டு குழந்தைங்களுக்கு குழந்தைக்கு அபார்ஷன் ஆகுது அப்படின்னாலும் அதுக்கும் அமௌண்ட்டு வாங்கிக்கிறலாம். அதுக்கும் அதுக்கேற்ற அமௌண்ட் வந்து தருவாங்க. பட்டு குழந்தை நின்றுச்சுனாக்கா அதுக்கு வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு குழந்தைக்கு பதினெட்டாயிரம் ரூபாய், அடுத்து ரெண்டாவது குழந்தைக்கும் பதினெட்டாயிரம் ரூபாய் நம்ம வாங்கிக்கிடலாம். அதுக்கு வந்து இவங்க வந்து குழந்தை நிற்கிறதுக்கு முன்னாடியே கார்டு வந்து அப்ளை பண்ணியிருந்துருக்கணும். இப்போ மேரேஜ் ஆன உடனேயோ இல்லை மேரேஜுக்கு முன்னாடியோ இது வந்து அப்ளை பண்ணியிருந்துருக்கலாம். இன்னொன்று வந்து இந்த மகப்பேறு benifit மட்டும் எப்படின்னா, இப்போ அவங்க ஹஸ்பண்டோ இல்லை இவங்க அம்மாவோ பேரண்ட்ஸோ இந்த கார்டு பதிவு பண்ணி வச்சுருக்காங்கன்னா அதை வச்சு இவங்களுக்கு இந்த கிளைம் அப்ளை பண்ண முடியாது. கம்பல்சரி அவங்க பேரில் இந்த கிளைம் அப்ளை பண்ணணும்னா அவங்க பேரில் கார்டு, நலவாரிய கார்டு வந்து பதிவு பண்ணியிருக்கணும். ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு புதிய நல்ல உதவித்தொகையுடன் சந்திப்போம். See you. உங்கள் வெங்கடாச்சலம்.